அறுபது வயசுக்கு மேலே எலும்பு பலம் குறைய ஆரம்பிக்கும். எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த எலும்பை வலிமைப்படுத்துறதுக்கு பல பேர் பால் குடிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. பால் செரிமான சிக்கல், லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லாமை, இல்லைன்னா பால் பிடிக்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாலை விட கால்சியம் அதிகம் உள்ள உணவுகள் மிகவும் முக்கியம். இன்னைக்கு அந்த உணவுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கால்சியம் முக்கியம்? அவங்களோட எலும்புகள், பற்கள் உறுதியாக இருக்கிறதுக்கு, மூட்டு வலி குறையிறதுக்கு, அவங்களோட நரம்பு சிக்னல்லாம் சரியாக இயங்குறதுக்கு, இதயம் மற்றும் தசைகள் சீராக செயல்படுறதுக்கு, அவங்களோட மூளை நினைவாற்றலுக்கு கால்சியம் அத்தியாவசியமான ஒரு கனிமச்சத்து. அறுபது வயசுக்கு மேலே தினசரி ஆயிரத்தி இரநூறு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் தேவைப்படுது. சரி, இப்போ ஏன் வந்து எல்லாருக்கும் பால் பொருந்தாது அப்படின்றத பார்க்கலாம். லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லாமை. சிலருக்கு பால் குடித்தாங்கன்னா வயிறு வீக்கம், வாயு, வயிற்றுப்போக்கலாக ஏற்படும். அதுக்கு காரணம் லாக்டோஸ் சகிப்புத்தன்மை அவங்ககிட்ட கிடையாது. பாலில் இருக்க லாக்டோஸ் அப்படின்ற பொருளை செமிக்கிறதுக்கு நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு என்சைம் தேவைப்படுது. அந்த என்சைம் குழந்தைகளுக்கு தான் இருக்கும். நமக்கு ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே அந்த என்சைம் வந்து குறைஞ்சு போயிடும். ஆனால் சில பேர்த்துக்கு ஜீன் வைஸாகவே அந்த என்சைம் கொஞ்சம் இருக்கும். அதனாலேயே வந்து ரொம்ப நாள் வந்து அவங்க பால் குடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்கிறது இல்லை. அதனால செரிமான சிக்கல் ஏற்படும். சிலருக்கு வந்து பாலில் இருக்கிற புரதத்தால் வந்து தோல் பிரச்சனை ஏற்படும். சில பேர் நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த பால் ஸ்மெல்லே பிடிக்காது. சரி, பால் குடிக்கும்போது என்ன பிரச்சனைகள் ஏற்படும் வயிற்றுக்குள்ளே? பால் குடிச்சிங்கன்னா வயிற்றுல அமிலம் மற்றும் வயிறில் வீக்கம் ஏற்படும், வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் ஏற்படும், தோல் அலர்ஜி, முகப்பரு இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக உங்களுக்கு கொழுப்பு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாலில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது. அடுத்ததாக விட்டமின் டி ஏன் நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் நீங்கள் சாப்பிட்டாலும் விட்டமின் டி உங்களுக்கு அவசியம். விட்டமின் டி இல்லைன்னா கால்சியம் உடம்புல ஒட்டாது. சூரிய ஒளியில தான் விட்டமின் டி உருவாகுது. முதியவர்களுக்கு விட்டமின் டி குறைபாடு அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் பலவீனமாகும். விட்டமின் டி இல்லைன்னா கால்சியம் நீங்கள் என்னதான் எடுத்துக்கிட்டாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால தினசரி இருபது நிமிடம் சூரிய ஒளியில் நீங்கள் இருக்கணும். விட்டமின் டி உணவுகளான முட்டை, மஞ்சள், மீன், பல தானிய வகைகளை நீங்கள் சாப்பிட வேண்டியது இருக்கும். அடுத்து விட்டமின் சி ஏன் கால்சியத்துக்கு முக்கியம்? விட்டமின் சி கொலஜன் உருவாக்கத்துக்கு உதவுது. இது எலும்புகள் நெகிழ்வாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குடல் கால்சியத்தை உறிஞ்சுறதுக்கு இந்த விட்டமின் சி ரொம்ப முக்கியம். ஆரஞ்சு, எலுமிச்சை, கொய்யா போன்ற பழங்களில் இந்த விட்டமின் சி கிடைக்கும். முதியவர்களுக்கு வைட்டமின் சி மற்றும் கால்சியம் சேர்ந்து எலும்பு பலம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். இப்போ பாலை விட கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல கீரை வகைகள்.
பசலைக்கீரை, சிறுகீரை போன்ற கீரை வகைகளை இரும்பு மற்றும் கால்சியம் இருக்குது. இது எலும்பு பலம், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ரெண்டாவது பருப்பு மற்றும் பயறு வகைகள். கடலை, துவரம்பருப்பு, பாசிப்பயிறு போன்ற பயறு வகைகள், பருப்பு வகைகளில் புரதம் மற்றும் கால்சியம் இருக்குது. நரம்புகளை பழுது நீக்கம் செய்வதிலையும் எலும்புகளை பலப்படுத்துறதுலையும் இது ஹெல்ப் பண்ணுது. மூன்றாவதா முந்திரி, பாதாம், வால்நட் போன்றவை. இதுலேயும் கால்சியம், மெக்னீசியம் இருக்குது. இது மூளை மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. அடுத்ததா நான்காவதா எள்ளு. எள்ளில் மிக அதிகமான கால்சியம் இருக்குங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமான உணவு. அதனால் எள்ளை வந்து பொடியாகவோ இல்லை அப்படியே வறுத்தோ சாப்பிட்லாம். எள்ளில் நிறையா ஸ்நாக்ஸ் செஞ்சு முதியோர்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அடுத்ததாக ஐந்தாவதாக சிறு மீன்கள். அந்த மத்தி மீன், நெத்திலி மீன், இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், விட்டமின் டி அதிகமாக இருக்குது. எலும்பு மற்றும் மூட்டு வலியை குறைக்கக்கூடிய அற்புதங்களை இந்த மீன்கள் வந்து பண்ணுது. ஆறாவதாக தோஃபு. டோஃபுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சோயா பன்னீர். இது பாலுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒன்று. இதில் கால்சியம் மற்றும் புரதம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா கண்டிப்பாக தோஃபு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக பழங்கள். ஆரஞ்சு, வாழைப்பழம், ஆப்பிள் போன்ற பழங்கள் சாப்பிடும்போது இதில் இருக்க பொட்டாசியமும் கால்சியமும் நரம்புல சிக்னல்கள் வந்து நல்லா போகிறதுக்கும் எலும்பு அடர்த்தி அதிகரிக்கிறதுக்கும் இந்த பழங்கள் ஹெல்ப் பண்ணுது. எட்டாவதாக கொண்டைக்கடலை மற்றும் ராஜ்மா. இது நம்ம பிளான்ட் பேஸ்டு கால்சியம் சொல்லுவாங்க. நம்ம தாவர வகைகள்லேருந்து கால்சியம் எடுத்துக்கிறது. முதியவர்களுக்கு எளிதில் வந்து இது செரிமானமாகும். அதனால் கொண்டைக்கடலை, ராஜ்மா போன்றவைகளை நீங்கள் எடுத்து கால்சியமை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். கால்சியம் மற்றும் நரம்போட ஆரோக்கியம் நமக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்சியம் அயன்கள் தான் வந்து நரம்பு சிக்னல்களை அனுப்ப உதவுது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுளுக்கு, தசை வலியெல்லாம் வந்து இந்த கால்சியம் தவிர்க்குது. மூளை செயல்பாடு, நினைவாற்றலை மேம்படுத்த கால்சியமும் நரம்பும் ரொம்ப முக்கியம். முதியவர்களுக்கு கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது அவங்களுக்கு நரம்பு பலவீனம் மற்றும் நடுக்கம் வந்து ஏற்படும். ஆண்களோட ஆரோக்கியத்துக்கு கால்சியத்தோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பலமான எலும்புகளும் கால்களும் வேணும். அதனால அவங்க கால்சியம் எடுத்துக்கும் போது எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானத்தை அவங்க தவிர்க்க முடியும். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தசை சுருக்கம் சரியாகும். இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கும் கால்சியம் தேவை. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு ஏன் கால்சியம் முக்கியம்? மாதவிடாய் நிறைவுக்கு பிறகு அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து குறைஞ்சு போயிடும். அப்போ எலும்பு வந்து பலவீனமாகும். பெண்களுக்கு அறுபது வயதுக்கு மேலே அதிகமான கால்சியம் தேவைப்படுது. மூட்டு நெகிழ்ச்சி அவங்களுக்கு மேம்படும், வலி குறையும். பற்கள் மற்றும் ஈறுகளோட ஆரோக்கியம் கால்சியத்தால் மேம்படும். இப்போ நீங்கள் மாற்றிக்க வேண்டிய வாழ்க்கை முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி சூரிய ஒளியில் நிற்கணும். அப்போ தான் உங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். அது கால்சியத்தை உட்கொள்ள உங்களுக்கு உதவும்.
கால்சியத்தை உங்கள் உடம்பு எடுத்துக்கொள்ள உதவும். நடைப்பயிற்சி மற்றும் யோகா செய்யும்போது எலும்புகள் நெகிழ்வாக இருக்கும். நல்லா தூங்கும்போது ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு உடம்பு உங்களோட எலும்பு கால்சியம் சத்தை ஈஸியாக வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அதிகமாக உப்பு மற்றும் ஜங்க் உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு தேவையான ஒரு எச்சரிக்கை. கால்சியம் மாத்திரைகள் மருத்துவர் வந்து சஜஸ்ட் பண்ணுவார். அவரோட சஜஷன் இல்லாமல் நீங்கள் கால்சியம் மாத்திரைகள் எடுத்துக்கிறத நீங்கள் தவிர்க்கணும். அதிகமான கால்சியம் நீங்கள் எடுத்துக்கும் போது சிறுநீரக கற்கள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. அதனால் எப்பவுமே சமநிலையான ஒரு உணவு, உங்களுக்கு தேவையான ஒரு உணவு அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், கீரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பசலைக்கீரை, சிறுகீரை போன்றவற்றை சாப்பிட்றது. இப்போ என்னென்ன உணவுகள்ன்றதை நம்ம ஒரு ஃபாஸ்ட்டாக பார்த்தோன்னா, கீரை வகைகள், பருப்பு பயறு வகைகள், அப்புறம் பாதாம், எள்ளு போன்ற விதைகள், நட்ஸுகள், மீன்கள், சோயா பொருட்கள், பழங்கள், இது எல்லாமே பாலை விட அதிகமான கால்சியம் இருக்கிற பொருட்கள். பால் குடிக்க முடியாதவர்களுக்கு கீரை, பருப்பு, எள்ளு, முந்திரி, மீன், பழங்கள் இது எல்லாமே பாலை விட அதிகமான கால்சியம் சத்து தரும். பாலை விட அதிகமான கால்சியம் கனிமச்சத்தை உங்களுக்கு தரக்கூடியவை. வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் சியோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா எலும்புகள் உறுதியாக, நரம்புகள் பலம், மூட்டு வலி குறைஞ்சு சுறுசுறுப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அறுபது வயதிற்கு மேலே ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் இந்த உணவுகள் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. தினசரி உணவில் சேர்த்து வந்தீங்கன்னா எலும்பு தேய்மானம், பற்கள் வந்து பலம், மூட்டு நெகிழ்ச்சி, இதய ஆரோக்கியம், மூளையோட நினைவாற்றல் எல்லாத்தையுமே நீங்கள் மேம்படுத்திக்க முடியும். ஆரோக்கியமான முதுமை உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் பாலை விட கால்சியம் அதிகம் உள்ள உணவுகளை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்து சுறுசுறுப்பு, உறுதியான எலும்புகள், மகிழ்ச்சியான முதுமையை நீங்கள் பெறணுன்றதான் நம்ம சேனலோட நோக்கம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.